கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கும் இப்படித்தான் ஜென்மச்சனி விலகிடுச்சு. ஜென்மச்சனி விலகினா கூட இப்பத்தான் ராசி ரீதியா குருவும் ராகுவும் சனியும் விலகி இருக்கிறாங்க. இன்னும் டிகிரி ரீதியா அவங்க விலகலை. ராகு இப்ப கீழே வந்திருக்கிறார், சனி அங்கேயே இருக்கிறார். அதை விட முக்கியம், கடந்த 4 நாட்களாக ராசியை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஒரு 9 வருஷம், 7-8 வருஷம், 9 வருஷமாவே குரு உங்க ராசியை பார்க்கல. கும்பராசிக்காரங்க ரொம்ப நொந்து போனீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலயும் இன்னும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நல்லா இல்லை. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்மச்சனி இன்னும் விலகலை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செப்டம்பருக்கு பிறகுதான் அந்த ஜென்மச்சனியுடைய பாதிப்புகள் விலகி இருப்பது தெரியும். ஆனா அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களும் இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. வாரத்துல திங்கக்கிழமை கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனா காசு வந்து தான் தீரும். 2 வருஷமா சம்பாதிக்க முடியாத நிலைமைகள்லாம் இனிமே அப்படியே படிப்படியா விலகும். ஆகவே கவலைப்பட வேண்டாம். கும்பராசிக்கு திங்கக்கிழமை கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். தேய்பிறை சந்திரன் வந்து ராசியில வந்து உட்கார்றாரு. ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறனால மனக்குழப்பம், ஏற்கனவே எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது உண்மைகள் தெரிய வர ஆரம்பிக்கின்ற அமைப்பு. அப்படியே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் 2ஆம் இடத்துல ராகுவோட சேர்றாரு. அதுக்கப்புறம் சனி கூட போய் சேர்றாரு. அந்த ராகு சனியோட இருக்கக்கூடிய சுக்கிரனோட சேரக்கூடிய அமைப்பு. அதற்கப்புறம் மேஷத்துல போய் உட்காந்துடுறாரு. இந்த அமைப்புகள் எல்லாமே ஓரளவிற்கு நன்மையை கொடுக்கக்கூடியதுதான். கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வழிகள் எது, குகையிலிருந்து இருட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய எது அப்படிங்கிற வழிமுறைகள் வழிகள் தெரியக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், ஸ்ட்ரெஸ் நீங்கும், எதை எப்படி செய்யலாம் என்பதில் ஒரு தெளிவுகள் கண்டிப்பாக இருக்கும். இழந்த கௌரவத்தை அந்தஸ்தை மீட்டெடுக்க முடியக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. வாழ்க்கையில இனிமே சந்தோஷமாக இருப்பதற்கான அடிப்படை அம்சங்கள் மட்டுமே உருவாகக்கூடிய, அதையும் நீங்கள் சரியாக செயல்படுத்தி விடக்கூடிய, இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு எந்த துறையில எப்படி இருப்பீங்களோ அந்த துறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக வாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த வாரம்.